மதுவும் மதமும் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். மது பழக்கம் உள்ள ஒருவனே மதுவினால் விளையும் தீமைகளை தெளிவாக எடுத்துரைக்க முடியும். எனக்கு இருபது ஆண்டுகளாக அந்த பழக்கம் உண்டு என்பது ஒன்றும் புதிய செய்தி அல்ல. அந்த தார்மீக ஒழுக்கக்கேட்டிற்கு நான் வக்காலத்து வாங்க வரவில்லை. ஆனால் சட்டத்தினால் மதுவை ஒழிக்க முடியாது என்று நான் வாதிட்டிருக்கிறேன். சட்டம் போட்டு ஒன்றை மறைக்க மறைக்க அது பற்றிய ஆசைகளே கிளர்ந்து எழும். முழுக்க மூடிக்கொண்டிருக்கும் பெண்ணை பார்க்க விரும்பும் கண்ணை போல் முழுக்க மறைக்கப்பட்ட ஒன்றை சுவைக்க விரும்புவது மனித இயல்பு. ஆகவேதான் மது பழக்கம், விலைமாதர் உறவு இரண்டையும் சட்டத்தின் மூலம் ஒழிக்க முடியாது என்று நான் வாதிடுகிறேன். அடுத்தவனுக்கு தீமை பயக்கக்கூடிய சமுதாய ஒழுக்கக்கேட்டை மட்டுமே சட்டம் தடுக்க முடியும். தனி மனிதனின் ஒழுக்கத்திற்கு அது உத்தரவாதம் தேட முடியாது. காரணம், அவன் எங்கேயாவது மறைந்து நின்று கொண்டு அந்த ஒழுக்கக்கேட்டிற்கு பலியாவான். ஆகவே மது, விலைமாதர் என்ற இரு விஷயங்களில் அழுத்தமான நீதி போதனையே மனிதனின் மனத்தை மாற்ற முடியும். குடித்தால் உன் உடம்பு கெடும், மலத்துக்கும் சோற்றுக்கும் வித்தியாசம் தெரியாது, காரணமில்லாமல் வீண் பகைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ என்ன சொன்னாலும் உலகம் உன்னை நம்பாது. நீ நிதானமாக பேசினாலும் கூட இது குடிகாரன் பேச்சு என்று தள்ளிவிடும். நீ குடிக்கும் மது உன் குடும்பத்தின் வாழ்வை குடித்துவிடும். உன் வருமானம் பாழாகும். செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய முடியாது. மதுவினால் நீ நோயுற்றால் உனக்காக யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். குடும்பத்தாலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட புல்லாக பூச்சியாக நீ மாறிவிடுவாய். நற்குல பெண்கள் உன் அருகில் வரவே பயப்படுவார்கள். மொத்தத்தில் நீ மனிதனாகவே வாழ முடியாது. இப்படி அவனுக்கு இடித்து காட்டினால் ஒரு கட்டத்தில் இந்த அனுபவம் அவனுக்கு வந்து மதுவை கைவிட்டு விடுவான். ஆகவேதான் இந்தியா தோன்றிய காலத்திலிருந்து பின் இந்து மதம் பிறந்த காலத்திலிருந்து மதுவுக்கு எதிராக மதம் வாதாடி போதித்திருக்கிறதே தவிர அரசர்களிடம் தன் சக்தியை பயன்படுத்தி அதை தடை செய்ய சொன்னதில்லை. மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். சாராயத்தை உள்ளே போட்டால் பூராயம் எல்லாம் வெளியே வந்துவிடும். குடிகாரன் பேச்சு பொழுது விடிஞ்சாக்கா போச்சு, கல்லு குடிச்சவனுக்கு சொல்லு புத்தி ஏறாது. இவையெல்லாம் கிராமத்து பழமொழிகள். மதுவிலக்கு பிரச்சாரம் இந்தியாவில் பல கோணங்களில் பல விதங்களில் பல கட்டங்களில் நடைபெற்று வந்திருக்கிறது. அப்போதெல்லாம் நாட்டிலே குடிகாரர்கள் குறைவாகவே இருந்தார்கள். என்று மதுவிலக்கு சட்டம் வந்ததோ அன்றிலிருந்துதான் குடிப்பவர்கள் அதிகமானார்கள். ஆகவே இந்த வகையிலும் மதம் போதித்து எழுப்பும் தார்மீக சக்தியை சட்டம் உருவாக்க முடியாது. இந்து மதம் மது உண்பவர்களையே அரக்கர்கள் என்று அழைத்தது.
மதுவினால் மதியிழந்தோர் கதைகள் இந்து மத ஏடுகளில் ஏராளம் ஏராளம். எங்கள் குடும்பத்தில் நான் தான் குடிக்க பழகிய முதல் மனிதன். எனக்கு முந்திய தலைமுறையில் ஒவ்வொருவரும் குடித்துவிட்டு வருவோனை கண்டால் காலால் உதைப்பார்கள். என் தந்தை ஒரு கிராம முனிசிப்பையே அப்படி உதைத்திருக்கிறார். அந்நாளில் அரசாங்கம் லைசன்ஸ் கொடுத்தாலும் ஊருக்குள்ளே கள்ளுக்கடையோ சாராயக்கடையோ வைக்க எந்த கிராமத்திலும் யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள். குடித்துவிட்டு சபைக்கு வரும் ஒருவனை அந்நாளில் காணவே முடியாது. குடிப்பவனுக்கு பெண் கொடுக்க மாட்டார்கள். காரணம், இந்து மதத்தின் உணர்ச்சிகரமான போதனை அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. தாங்கள் குடிப்பதற்கு பெரும்பாலோர் சொல்லும் காரணம் கவலைகளை மறப்பதற்கே என்பதாகும். ஒரு இடத்தில் கம்பன் இதனை சுக்கிரீவன் வாய்மொழியாக மிக அழகாக சொல்லுகிறான். நெருப்பை நெய்யால் அணைத்தேன் என்கிறான். கவலைக்காக குடிக்க ஆரம்பித்தால் உள்ளே போய் விழுந்த மது அந்த கவலையை அதிகப்படுத்துமே தவிர குறைக்காது. ஒரு குடிகாரன் குடிக்க ஆரம்பிக்கும் போது எதை நினைத்து கொண்டு குடிக்க துவங்குகிறானோ அதுதான் அவன் குடித்து முடித்து தூங்கும் வரை விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். முதல் ரவுண்டு குடிக்கும் போது ஒருவனை உதைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மூன்றாவது ரவுண்டு முடிந்ததும் அவனை தேடி உன்னை போகச் சொல்லுமே தவிர அந்த கோபத்தை அது குறைக்காது. அதனால்தான் மேலை நாட்டார் தனியாக குடிப்பதில்லை. சொசைட்டி ட்ரிங்க் என்று கூட்டம் கூட்டமாக குடிக்க தொடங்கினார்கள். குடித்துவிட்டு நாட்டியமாடத் தொடங்கினார்கள். விளைவு, எவ்வளவு குடிக்கிறோம் என்ற அளவு தெரியாமல் அற்ப ஆயுளிலேயே மாண்டு போனார்கள். தனியாக குடித்தால் கவலையின் அளவு அதிகமாகிறது. கூட்டமாக குடித்தால் குடிக்கும் அளவு அதிகமாகிறது. நமது புராணங்களில் குடிப்பவனது வயிறு பெரிதாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அரக்கர்களின் வயிற்றை அப்படியே வர்ணிக்கிறார்கள். இது ஒரு மருத்துவ உண்மை. குடிக்க குடிக்க வயிற்றுக்குள்ளே ஊடு தடிஞ்சி உற்பத்தியாகிறது. வயிறு மகோதரம் போல் ஆகிவிடுகிறது. ஈரலில் டித்திஞ்சனு குடினூ நிண்டின் என்ற நோய் உற்பத்தியாகிறது. ஆரம்ப காலத்தில் குடிகாரர்கள் நிறைய சாப்பாடு சாப்பிடுவார்கள். நாள் ஆக ஆக குடி அதிகமாகி சாப்பாடு குறைந்துவிடும். மரணம் வாசல் வரைக்கும் வந்துவிட்டது என்பது இதன் பொருள். தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடி என்று அழைப்பதில்லை. இதை மட்டும் ஏன் குடி என்கிறோம்? இது ஒன்றுதான் உயிரை குடிக்கிறது. குடியை பற்றி சொல்லுகின்ற புராண இதிகாசங்கள் எல்லாம் அவர்கள் குடித்தார்கள் என்று கூறிவிட்டு அதன் மூலம் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் என்பதையே விவரிக்கின்றன. வள்ளுவர் சுருக்கமாக நஞ்சுண்பார் கல்லுண்பவர் என்றார். இந்திரன் மதிமயங்கி அகலிகை கெடுக்கப்பட்டதற்கும் மதுவேதான் காரணம் என்று ஒரு உபன்யாசகர் சொல்ல கேட்டிருக்கிறேன். என் அனுபவத்தில் சராசரி மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்து கடைசியில் முட்டாள்தனமாக முடிவெடுக்கும்படி வைப்பது மது ஒன்றே.
இரவு நேரத்தில் அக்கம் பக்கத்தார் விழித்து கொள்ளும்படியாக கூட நான் சத்தம் போட்டிருக்கிறேன். எவ்வளவு அறிவுள்ள மனிதனையும் முட்டாளாக்கிவிடும் அந்த மதுவிற்கு அடிமையாகிவிட்டால் பிறகு மீள்வது கடினம். கம்பராமாயணத்தில் மது உண்டு மயங்கிய சுக்கிரீவன் தன் நிலைமைக்கு இறங்கி பின்வருமாறு புலம்புகிறான். உறவுண்ட சிந்தையானும் உரை செய்வான், ஒருவருக்கு இன்னம் பெறல் உண்டோ, அவரால் ஈண்டு யான் பெற்ற பேர் உதவி உற்றது இரல் உண்டோ, எண்ணின் தீர்வான் இருந்த பேர் இடரையெல்லாம் நரவு உண்டு மறந்தேன் காண நானுவல் மைந்த என்றான். இந்த கட்டுரை தொடரில் நான் ஏன் மதுவிலக்கு பிரச்சாரம் செய்ய வருகிறேன் என்றால், சில வேதங்களையும் கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் படித்தது ஒன்று, என் அனுபவம் இரண்டு. மதுவினால் உண்மையிலேயே நான் போய் சேர வேண்டிய ஊருக்கு போய் சேர முடியாமல் ரயிலை தவறவிட்டிருக்கிறேன். வாழ்க்கை ரயிலையும் தவறவிட்டிருக்கிறேன். ஒரு இந்து மது அருந்துவதை மதம் நியாயப்படுத்தவில்லை. வழக்கம் போலவே அவனை தட்டி கொடுத்து தர்ம போதனை மூலம் திருப்புகிறது. மதுவிலக்கை சரியாக செயல்படுத்த வேண்டுமென்றால் அது நமது போலீஸ்காரர்களால் இயலாது, மத விரிவுரையாளர்களால் மட்டுமே இயலும். இவ்வாறு மதுவும் மதமும் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.